Hi friends, I am Shalini. ரொம்ப ஈஸியாக பராட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் 500 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் 2 டீஸ்பூன் ஆயிலும் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். தேவையான அளவு உப்பு, ஆயில் போட்டு கொஞ்சம் பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி காணாது. தண்ணி ஊற்றாமல் கையை மட்டும் இப்படி நனைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஆயில் விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல ஒரு அகலமான பாத்திரம் ஒன்றில் போட்டு நல்ல மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பதத்துக்கு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு போல் ஷேப்பில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு இதில் போட்டுருவோம். மற்றது தான் ஒரு ஈர டவல் ஒன்றில் இல்லாட்டி ஒரு சுத்தமான துணி ஒன்றில் ஒரு 2 ஹவருக்கு மூடி வைங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மூடி ஒன்று போட்டு ஒரு 2 ஹவருக்கு மாதிரி மூடி வச்சுருவோம். 2 ஹவருக்கு அப்புறம் மறுபடியும் நான் பராட்டா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி செஞ்சு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 1.5 ஹவருக்கு அப்புறம் நான் எடுக்கிறேன். கொஞ்சம் ஆயில் மேலே போட்டுருக்கிறேன். இப்படி எடுத்து இந்த ஆங்கிளில் எடுத்து இதை இப்படி எடுத்து இந்த பின் சைடால் இப்படி உள்ளுக்கு பண்ணிட்டு பண்ணுங்க. பாருங்க, இந்த மாதிரி பால் மாதிரி பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பண்ணி எடுத்து பக்கத்தில் இன்னொரு பிளேட்டில் ஆயில் தடவின பிளேட் ஒன்றில் வச்சுக்கொள்ளுங்க. மறுபடி இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. மீதி அவ்வளோத்தையும் செஞ்சுட்டு காட்டுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த பால்ஸ் மேலே கொஞ்சம் ஆயில் தடவிக்கொள்ளலாம். ஆயில் தடவிட்டு இன்னும் அரை மணித்தியாலம் இந்த மாதிரி ஒரு ஈர துணியில் மூடி வச்சிடலாம். இன்னும் அரை மணித்தியாலம். மெதுவாக இந்த மாதிரி இழுத்துடுங்க.
எடுத்துட்டு லைட்டாக ஆயில் வச்சுட்டு இந்த மாதிரி மற்றதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தோசைக்கல்லை மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கிறேன். இதில் ஆயில் பூசி தான் வச்சுருக்கிறேன். இதில் பராட்டா போட்டு எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போட்டுட்டு மேலே கொஞ்சம் சுற்றி வர கொஞ்சம் ஆயில் போட்டு விட்டுருங்க. மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பக்கம் திருப்பி கொள்ளலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபக்கம் திருப்பி கொள்ளலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி மற்ற எல்லா பரோட்டாவையும் சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பரோட்டாவையும் சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு. நாங்கள் இப்போ ரெண்டு சைடும் தட்டி எடுத்துக்கொள்ள போகிறோம். ரெண்டு சைட்லேயும் இப்படி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட சுவையான பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவையான மீன் குழம்போடு சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.